கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வேதத்துல சாலமோன் ராஜா ராஜ்யத்தை ஆள ஆரம்பிக்கிறான். அவன் தேவனிடம் செல்வத்தையும் பெரிய படையையும் ராஜ்யத்தையும் கேட்டு ஜெபிக்காம அவன் ஒன்றை மட்டும் கேட்டு ஜெபிக்கிறான். அது என்ன என்று பார்ப்போமா? ஒன்று ராஜாக்கள் மூன்று ஒன்பது. ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வரையறுக்கவும் அடியானுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். ஏராளமாயிருக்கிற இந்த உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்க யாராலே ஆகும் என்றான். ஆமாங்க, சாலமோன் ராஜா ஞானத்தை கேட்டு ஜெபிக்கிறார். அவரின் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் மிகவும் ஆச்சரியப்பட்டு சாலமோனிடம் பேசுகிறார். நீ உனக்கென்று எதுவும் கேட்காமல் இந்த ஜனங்களை ஆள ஞானத்தை கேட்டதால் ஞானமும் உணர்வுள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன். இதற்கு சரியானவன் உனக்கு முன்னும் இல்லை, உனக்கு பின்னும் இல்லை என்று சொல்லி சாலமோனை ஆசீர்வதித்தார். பின்பு அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் தந்து பூமியில் உள்ள ராஜாக்களை அவனுக்கு முன்பாக கீழ்ப்படுத்தி அவனை உயர்த்தி வைத்தார். இன்றைக்கு நீங்களும் சாலமோன் போல ஞானத்தை கேட்டு ஜெபிங்க. என் குடும்பத்துல எப்படி நடக்கணும், எப்படி எல்லாரையும் வழி நடத்தணும் என்கிற ஞானத்தை அறிவையும் தாங்கப்பா என்று ஜெபிங்க. அவர் உங்களுக்கு ஞானத்தை அறிவையும் தந்து நடத்துவார். நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு கீழே ஒரு சிலரை நீங்க வழி நடத்தி கொண்டிருக்கலாம். நீங்களும் ஞானத்தை கேளுங்க. ஏசப்பா, இவங்களை எப்படி வழி நடத்தணும் என்ற ஞானத்தை தாங்கப்பா என்று கேளுங்க. நீங்க இப்படி கேட்கும்போது கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை அறிவையும் தந்து நடத்துவார். ஆமீன்.